ஃப்ரெண்டு ஈஸ்வரி வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ யாழ்ப்பாணத்து பாரம்பரிய உணவான இடியாப்பமும் சொதியும் பண்ணுறது எப்படின்னு, இது அவங்களோட வீடு என்ட்ரன்ஸு. ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க பாருங்கள். ஸோ என்ட்ரன்ஸு ஹாலு அதுதான் எல்லாம் இருக்குது. பசங்களை வரைஞ்சது எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இடியாப்பம் சொதி எப்படி பண்ணலான்னு தான் ஸ்ரீலங்கன் முறையில். வாங்க நம்ம மாவெல்லாம் எடுத்து எப்படி பிசைகிறது, எப்படி இடியாப்பம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் தட்டு எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த தட்டில் தான் வந்து மாவு பிசைஞ்சு இதில் வந்து இடியாப்பத்தை புழிஞ்சு நம்ம வந்து வேக வச்சு பண்ண போகிறோம். இடியாப்பம் மாவு இருக்குது. இது ரெட் ரைஸ் மாவு. இதை வந்து ஆர்டர் பண்ணது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம செய்வோம் வாங்க. உள்ளே வந்து இடியாப்பம் பண்ண போகிறோம். ஈஸ்வரி, ஹாய் ஈஸ்வரி.
Hello, hi.
ஆ இப்போ எங்களுக்கு வந்து சிலோன் டைப்பில் எங்களுக்கு இடியாப்பம் பண்ணி காமிக்க போகிறீங்க. ஸோ நான் பாக்கெட்டு மாவு எடுத்து போட்டிருக்கோம். ஸ்ட்ரிங் ஹாப்பர் ஃப்ளார், சிவப்பரிசி இடியாப்ப மாவு, ரெட் ரைஸ். ஸோ இப்போ இங்கே மாவு வந்து உப்பு போட்டாங்க. போட்டுட்டு இப்போ மொதல் வந்து இது மாதிரி mix பண்ணிக்கிறோம்.
Mix பண்ணிக்கிறேன்.
அதுக்கடுத்து அங்கே வந்து சுடுதண்ணி வச்சுருக்குறாங்க. அது சுடுதண்ணி என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாதான். அந்த ஆவி வர வரையும் சுடு வச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த இந்த பாருங்கள், அந்த ஆவி வரும்போது இந்த இதில் கொஞ்சம் ஆவி கொஞ்சம் திறந்து விட்டுறணுமா.
திறந்து அப்படி
இது ஃபுல் ஆவி அதில் இருக்கக்கூடாதான். ஸோ கொஞ்சம் கொஞ்ச நேரம் அதெல்லாம் வெளில போன பின்னாடி கொஞ்சம் சூடு குறைஞ்சோன்னா இப்போ அதில் போட்டு பிசைஞ்சு பண்ண போகிறோம். ஏன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா மாவு வெந்துடும். அப்புறம் புளியும் போது சரியாக வராதுக்காண்டி தான் ரொம்ப தண்ணி சுட வைக்கக்கூடாது. இது ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டிருக்கோம்.
ஆ ஒன்றரை பேக்கெட்.
அதுக்கடுத்து ஒன்றரை பேக்கெட் போட்டிருக்கோம். ஒரு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா seven hundred gram. So thousand கிராமுக்கு மேலே போட்டிருக்கோம் நம்ம. ஸோ ஒரு கிலோ இல்லையா, ஒன் கேஜி.
ஆ ஆ
ஆ மாவு பிசைஞ்சாச்சு. அது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது.
ம்.
மாவு பிசைஞ்சாச்சு. இந்த பாருங்கள், அப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது இடியாப்ப உருள் சின்னோண்டாக இருக்குது பாருங்கள். அதை அப்படி புளிகிறாங்க. ஸோ அந்த தட்டு நான் மொதல் காமிச்சிடுறேன். இதான் இந்த இடியாப்ப தட்டு.
அதில் வச்சு புளியிறாங்க. பத்து தட்டு ஒரு ஒரு நேரத்துக்கு பத்து தட்டு. ஸோ டக்கு டக்குன்னு புளிஞ்சிடலாம். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது நம்ம குவான்டிட்டி கம்மியாகவே எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். பாருங்கள், இது பத்து தட்டுலையும் நாங்கள் புழிஞ்சு வச்சுட்டோம். ஈஸ்வரி தான் புழிஞ்சாங்க. இப்போ இதை எடுத்து பாருங்கள், இப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்றா வைக்கிறோம் பாருங்கள். இப்போ சட்டியும் சின்ன சட்டி தான். தண்ணி மொதல் தான் ஊற்றி வச்சாச்சு. ஒரு இட்லி தட்டை வச்சுட்டு பாருங்கள், ஒன்று மேலே ஒன்றா பத்து பீஸும் வைக்கிறோம். ஸோ ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து பத்து இடியாப்பம் செஞ்சிடலாம். ஆமாம், விட்டுருக்காங்க. ஸோ இது ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா குழஞ்சி போயிடும். அந்த கரெக்ட் இடம் இடத்துக்கு. இது எத்தனை நிமிஷம் ஈஸ்வரி கணக்கு?
இப்போ அடுத்த பத்து இடியாப்பம் புளியிற டைம்
டைம் அந்த ஓகே. இப்போ அதை வேக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அடுத்து பத்து இப்போ புளிய போகிறோம். ஸோ அந்த டைமிங் தான். இப்போ இந்த பத்து புளிஞ்சோன்னே அப்போ அங்கே அதை எடுத்துட்டு திருப்பி இதை வைக்க வேண்டியதான். ஸோ இந்த டைமிங் தான். ஸோ இப்போ நான் பத்து புளியிற எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்குறேன். ஸோ இப்போ ரெண்டு செகண்ட் ஆகிருக்கு. எத்தனை செகண்ட் ஆகுதுன்னு நான் பார்க்குறேன். அதை பார்த்துட்டு நான் கணக்கிறேன். ஏன்னா நாங்களும் இதான் வீடியோ மொதல் தடவை எடுக்கிறோம். அதனால் அவங்களும் புதுசு. ஃப்ரெண்டு பார்ட்டிக்காண்டி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால் அது எதேச்சியாக அது நாங்கள் வீடியோ எடுக்கிறனால டைமிங் தெரியல. அதுமாரி ஏதாவது குற்றம் குறை இருந்தால் அதை வந்து எடுக்கிற சொல்கிற விதத்தில் ஏதாவது இது குற்றம் குறை இருந்தால் மன்னித்து விடுங்கள் வீவர்ஸ். இப்போ ஃபார்ட்டி செகண்ட் ஆயிருக்குமா?
Forty Second.
forty one. ஆமாம், அப்போனா ஒரு நிமிஷமா ஒன்றரை நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஒன்றுக்கு ஆ ஒரு இடியாப்பத்துக்கு டென் செகண்ட் டுவெண்ட்டி செகண்ட் அடிக்குதா புளியறதுக்கு?
ஆ ஆ ஆ ஆ புளியறதுக்கு இப்போ ஃபிஃப்டி ஃபைவ் செகண்டு. அது சின்னது தானே, அந்த இடியாப்ப கட்டை வந்து சின்னோண்டு தான். ஸோ அதான் உங்களுக்கு வந்து ஒரு இதுக்கு ஒன்று தான், அவ்வளோதான். ஈச் டைம் அவங்க மாவு எடுத்து உள்ளே வச்சு புளியிறாங்க பாருங்க. சரிங்க, இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுமா.
எல்லாமே ரெண்டு நிமிஷம் ஆயிடும்.
ரெண்டு நிமிஷம் ஆகுது. ஆமாம், மூணு நிமிஷம் ஆகுது. ஆ யா, இன்னும் ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆகும்.
ஆச்சு, மூணு நிமிஷம் ஆச்சுமா. அப்போ வேகிறதுக்கு மூணு நிமிஷம் ஆகுது, மூன்றரை நிமிஷம் ஆகுது கரெக்டு.
மூணு நிமிஷம், மூன்று நிமிஷம்.
ம் அந்த மாவு பிசைகிற பக்குவம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாருங்கள், இப்போ அதை எடுக்க போகிறோம்.
இதை அடுப்பை குறைச்சிட்டு
ஆ அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு, ஆ சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள், அருமையாக வெந்துருச்சு பாருங்கள்.
எடுத்துட்டு இந்த ஆவியை தட்டு
பாருங்க, நல்ல இடியாப்பம் வெந்துருச்சு, ரொம்ப அருமையாக வெந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சொன்னது ஞாபகத்தில் வச்சுக்கணும். இட்லி சட்டியில் தண்ணியை ஊற்றிட்டு இட்லி தட்டை வச்ச பின்னாடி தான் இந்த இடியாப்பம் அந்த மூங்கிலில் பண்ண தட்டை வந்து நம்ம அடுக்கி வைக்கிறோம். ஏன்னா டைரெக்டாக வைக்க முடியாது, அது ஒன்று ஞாபகப்படுத்திக்கிறேன். பாருங்கள், உள்ள தட்டு இருக்குது. இப்போ திருப்பி அடுக்கி வைக்கிறாங்க அடுத்த ஈடு. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சொதியும் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடியாப்பத்தோட சொதியும் வச்சு உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டுன்னு அவங்களுக்கு சாப்பிட்டும் காமிக்கிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
ஆறுனோடனே இதை எடுக்கிறது தான்.
ஆ இந்த ஆறினோன்னே எடுத்து வச்சிட வேண்டியதான். வேக வச்சாச்சு. வேக வச்சு பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. அப்புறம் எடுத்து ட்ரேயில் போட வேண்டியதான். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம இப்போ சுட்டதை வந்து இப்போ நம்ம ட்ரேயில் வந்து அடுக்கி வச்சிட்ருக்கோம். நான் ஈவினிங் பார்ட்டிக்கு கொடுக்கறதுக்காக. இதே மாதிரி இதே மெத்தட்லேயே நான் திருப்பி அதை புழிஞ்சு இதேமாரி வேக வச்சுட்டோம். மூன்றரை நாலு நிமிஷம் ஒரு கணக்கு, ஒரு ஈடுக்கு பத்து பத்தாக நம்ம சுட்டுட்டோம்னா அவ்வளோதான். இந்த பாருங்கள், ஒரு ட்ரேயில் அவ்வளோதான், ஒரு பார்ட்டிக்கு ஆயிரும். ஸோ அஞ்சு தடவை சுட்டோம் அப்படின்னோம்னா ஐம்பது ஆயிரும், ஆறு தடவைனா அறுபதாயிரம், அவ்வளோதான். ஸோ இன்னும் ஒரு தடவை இருக்குது, அந்த இடத்துல க எடுத்து வச்சிட்டோம்னா ஆச்சு, அவ்வளோதான். அப்புறம் சொதி மாவு பிசைஞ்சு நான் வந்து புளிய போகிறேன். அவங்கள்ட்ட வந்து ஃப்ரெண்டுகிட்ட வந்து கற்றுக்கிட்டேன். அது எவ்வளோ அழகாக வருது பாருங்களேன். புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படியே வந்துட்டு அவ்வளோதான், நடுவில் விட்டுற வேண்டியதான். திருப்பி அடுத்தது இன்னும் இதே மாதிரி கொஞ்சம் தான் மாவு எடுக்கணும். இது மாதிரி உருட்டிட்டு அதில் வச்சு விட்டு புளியறதுக்கு ஈஸியாக இருக்குங்க, கஷ்டப்பட வேண்டாம். அதேமாதிரி வந்து ரொம்ப அழகாக வருது பாருங்க. புளியறதுக்கே ஆசை ஆசையாக இருக்குது. ஸோ இதே மாதிரி டெக்னிக் நீங்களும் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி புதுசாக வர ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். பார்த்துட்ருக்கேன், thanks. நம்ம சொதியை அடுத்தது பார்க்க போகிறோம்.
இடியாப்பத்துக்கு சொதி பண்ணலான் இருக்கோம். ஸோ எண்ணெய் ஊற்றிருக்கு, கடுகு போட்டிருக்கோம்.
கடுகு
கடுகு வெடித்தோன்னே வெங்காயத்தை போட்டு இப்போ நம்ம தாளிக்க வேண்டியதான்.
போல் போல் பண்ணி வெங்காயம்
பாருங்கள், வெங்காயம், கருவேப்பிலை, கருவேப்பிலை,
வெங்காயம் கருவேப்பிலை, சின்ன சீரகம்,
சின்ன சீரகம்,
பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம்னா இது ஃபெனல்.
ஃபெனல், யா. ஸோ அதெல்லாம் போட்டு வதக்கிட்டுருக்கோம். நம்ம இது வந்து என்னென்னா இடியாப்பத்துக்கு வந்து
அப்புறம் வெந்தயம்.
வெந்தயம், யா, கொஞ்சம் வெந்தயம் பண்ணும். இது நம்ம ஸ்ரீலங்கன் ஸ்டைல் அந்தபடி சொதி, ரைட்?
ம் சொதி சொதி தேங்காய் பால் சொதி.
சொதி, யா, தேங்காய் பால் சொதி நம்ம ஸ்ரீலங்கன் முறைப்படி, ஸ்ரீலங்கன் டைப்படி.
அப்புறம் கொஞ்சம் மிளகு தட்டி போடணும்.
அதில் கொஞ்சம் மிளகும் மிளகையும் தட்டி போடுறாங்க ஃப்ரெண்டு ஈஸ்வரி. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அந்த வெங்காய வாடை போகிற வரைக்கும் போகிற வரைக்கும் வறு வதக்கிட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி அது ஒரு கப்பு தண்ணி, அப்புறம் ஒரு கப்பு சாதாரண தண்ணி, அப்புறம் ரெண்டு கப்பு கோகோனட் மில்க்கு. நாங்கள் கோகோனட் க்ரீமை வாங்கி ரெண்டு கப்பு தண்ணியில் கரைச்சி அதில் விட்டுருக்கோம். அப்புறம் கொத்தமல்லி தழை நிறையா எடுத்து அதை வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அந்த ஒரு நல்ல ஒரு கொத்தமல்லி வாசம் வரும் அதுக்காக. ஆ பாருங்கள், சொதி எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி கரண்டி, அந்த கொட்டாங்கச்சி கரண்டி. இதெல்லாம் எங்கே வாங்கினீங்க?
இது ஆன்லைன்ல ஸ்ரீலங்கா வெப்சைட் உண்டு.
ஓ, ஸ்ரீலங்கன். வா, ஸோ அப்போ இந்த கரண்டி தான் இதுக்கு போடணுமா?
ம்.
அப்போ அப்போ தான் அந்த டேஸ்ட் கொடுக்குமா?
ஆ அப்பதான் ஏன்னா ஆத்திர ஆத்திரத்துக்கு இதாக இருக்கு.
இடியாப்பம் சொதி ம் அருமையாக இருக்குமா.
நல்லா இருக்கா?
அந்த இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அது சொதிக்கு நல்லா இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு மட்டை அரிசி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து பேக்யார்டில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை பொரியல். ம் பொன்னாங்கண்ணி பொரியல் நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது. Yeah, yummy food. Thanks for வாட்சிங் ஈஸ்வரி, thank you. டிஷ்ஷெல்லாம் எங்களுக்கு செஞ்சு காமிச்சிங்க. யாழ்ப்பாணத்து பாரம்பரிய ௳ணவு இடியாப்பம் சொதி. Thanks for வாட்சிங். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி புது ஆளுகளுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.